ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை கைப்பற்ற முடியவில்லையே, எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லையே என்று அம்மையார் சசிகலா அவர்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், அதாவது புரட்சி தாய் chinnamma, தியாக தலைவி chinnamma என்று போட்டுக்கொள்கிறார்கள். இந்த கட்சியை கைப்பற்றுவதற்குண்டான முகாந்திரம் வெளிப்படைத்தன்மையாக தெரியவில்லையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. அதாவது டெல்லியில் பேசுகிறாங்க, அவருடைய உறவினர் மூலிமா பேசுகிறாங்க, செங்கோட்டையன் பேசுகிறாங்க, KP Munusamy கிட்ட பேசியிருக்காங்க. இன்னும் பல்வேறு சம்பவங்கள் நமக்கு வந்து கொண்டு இருக்கிறது. மாற்று கருத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு கூட வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அது எதுக்காண்டி வாழ்த்து சொன்னாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் அது வேற விஷயம், அது முன்னாடி நடந்த கதை. உள்மனசுக்குள்ளே இவங்க 1000 பேசிக்கலாம், பரவாயில்ல, கரெக்டாக ஸ்ட்ராங்காக கொண்டு போறியே, பிஜேபியை விட்டுட்டு வெளியில் வந்துட்டியே, அதிமுகவை தனித்தன்மையோடு கொண்டு போறியே, ஆனால் ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டியே, உனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்த என்னையும் நீ வந்து கட்சியில் சேர்க்க மறுக்கிறியே என்று இவர்கள் பேசிக்கொள்ளலாம். edappadipalanichami தரப்போ, தங்கமணி தரப்போ, வேலுமணி தரப்போ மீண்டும் மன்னார்குடி வகையராவோடு நாங்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இல்லை என்பதை தாண்டி வந்தார்கள் என்று சொன்னால் சம்பாதிக்கிற காலகட்டத்தில் பழையபடி வசூல் பண்ணுவாங்களா? அவங்களுக்கு மீண்டும் நம்ம வந்து கூல கும்பிடு பண்ணணுமா, அல்லது குமிஞ்சு பண்ணணுமா, அல்லது கால்ந்து கொடு பண்ணணுமா, ஸ்டாசாங் மெழணுமா, இப்படி போன்ற சம்பவங்கள் நடக்குமா என்று விவாதங்கள் அங்கே விரிந்து பறந்து பல்வேறு பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில தான் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுமான்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறைந்தபட்சமாவது சில தொகுதிகளை, அதாவது ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்குண்டான 115, 120, 125 இந்த விதமான ஒரு நிலைப்பாடுகளோட 2026 ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு சீட்டு கூட வராது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சீட்டு கூட வராது என்று டிடிவி தினகரன் தரப்பு மற்றும் அம்மையார் சசிகலாவுடைய தரப்பு பேசிக்கொள்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு காலகட்டத்திலும் ஒரு சூழ்நிலையும் எந்த சூழ்நிலையிலும் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக ஓட்டு கேட்க மாட்டார். OPS, TTV, அம்மையார் சசிகலா மூன்று பேரும் பாஜகவோடு இணைந்து தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்பார்கள். அதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து தொகுதியிலும் வீழ்ந்து போகும் என்றெல்லாம் கிளப்பி விடுகிறார்கள். அது உண்மை அல்ல. நாம் ஒரு பத்திரிகையாளர், ஒரு 20 ஆண்டு காலமாக நம்ம பத்திரிகை துறையில் இருக்கோம். உண்மைக்கு மாறாக நம்ம செய்தி வெளியிடுவது தவறு. அதாவது அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பது நம்மளுடைய விருப்பமாக இருக்கலாம். அதாவது முட்டை உடுற கோழிக்கு தான் அதனுடைய வலி தெரியும். என்ன முட்டை உடுற கோழிக்கு தான் எரியும் வலிக்கும். 30 ஆண்டு காலத்திற்கு மேலே அம்மையார் ஜெயலலிதாவோடு இருந்து அம்மையார் ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கி அழகு பார்த்ததில் MN Natarajan, அம்மையார் சசிகலா மாற்று கருத்து இல்லை. அதுவார் உழைச்சிருக்கலாம், தினகரன் உழைச்சிருக்கலாம், டாக்டர் வெங்கடேஷ் உழைச்சிருக்கலாம். ஆனால் பெரிய அளவுக்கு இவர்கள் சொத்தும் சேர்த்திருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. இப்போ இதனால் சொத்து சேர்த்துருக்காங்க, பணம் சம்பாதிச்சிருக்காங்க, இதை பற்றி நம்ம செய்தி உள்ளதுனால நமக்கு எதுவும் ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. யாரை வச்சு யாருக்கும் சோத்துக்கு ஆக போகிறதில்ல.
ஆகையினால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றிய விமர்சனங்களை உண்மை தகவலை நம்ம வெளியிடணும், தவறே கிடையாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியில அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க போய் பெங்களூர்ல இருக்கும்போது கூட்டி வந்து எல்லா வேலையும் பார்த்து பொதுச்செயலராக்கி விட்டு அழகு பார்த்து முதலமைச்சராக்கி இருந்த இவங்களுக்கு சிறைக்கு போயிட்டு வந்த அம்மையார் சசிகலா அவர்களுக்கு சிறையிலிருந்து வந்ததும் ஒரு 10 மாவட்ட செயலாளரோ, ஒரு 15 மாவட்ட செயலாளரோ, 10 15 எம்எல்ஏவோ, 2 அமைச்சரோ போய் பார்த்துருக்கும் பட்சத்தில் உண்மையாகவே இவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முழு கட்டமைப்பை இவர் வச்சிருந்தாருன்னு அர்த்தம். அதாவது பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்குமிடம் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே என்று பாடுவது போல இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு இருந்தவரை, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தவரை அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பவர் இருந்தது. உதாரணத்துக்கு இப்போ திருச்சி மாவட்டத்தில் இப்போ திருச்சி மேற்கு தொகுதியிலேயோ கிழக்கு தொகுதியிலேயோ ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு பணம் கட்டுவாங்க, வேட்பாளர்கள் தேர்வு நடைபெறும். ஒரு 20 பேர் பணம் கட்டுவாங்க, 50 பேர் கூட பணம் கட்டுவாங்க, 200 பேர் கூட பணம் கட்டுவாங்க, ஏன் இன்னும் சொல்ல போனால் 500 பேர் கூட பணம் கட்டுவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படி ஒரு நிலைமை இருந்தது. சரி, அப்போ ஒரு 20 பேர், உதாரணத்துக்கு ஒரு 20 பேர் வந்து திருச்சி கிழக்கு தொகுதிக்கு வேட்பாளர் தேர்வுக்கு போகிறாங்கன்னு வைங்களேன். அதில் தேர்வு பண்ணுறது ஒரு நபர் தான். அப்போ மீதி 19 பேர் யாரை வந்து கெட்ட பேராக நினைப்பாங்க? அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தான் கெட்ட பேர். நல்ல பேர் பூரா யாருக்கு? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு. முதல் குற்றவாளி சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும், அவர் இறந்த பின்பு தான் குற்றவாளி என்கிற 4 ஆண்டு காலம் தண்டனை என்கிறது. இரண்டாவது குற்றவாளிக்கு 2 ஆண்டு காலம் தான் சிறை தண்டனை என்று வேண்டும். ஆனால் 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை என்று வந்ததற்கான காரணம் என்ன? முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு இந்த ஆரிய பாப்பார கூட்டம் இந்த முக்குலத்தோர் இனத்தில் இருந்த அம்மையார் ஜெயலலிதாவிற்கு உறுதுணையாக இருந்த அம்மையார் சசிகலா அவர்களுக்கு திட்டமிட்டு சிறை தண்டனை வழங்கி அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அரசியல்லே களத்தில் இறங்க முடியாத அளவுக்கு, போட்டியிட முடியாத அளவுக்கு, தேர்தலில் போட்டியிட முடியாத அளவுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கியது யாரு? இந்த ஆரிய பாப்பார கூட்டம். இந்த ஆரிய பாப்பார கூட்டம் தான் பாரதிய ஜனதா கட்சியை இயக்கி வருகிறது, மாற்றுக்கிறது இல்லை. இப்போ காங்கிரஸ் வேணுமா பாஜக வேணுமான்னு பாஜக தான் வரணும்னு சொல்லுவோம். ஏன்னா காங்கிரஸ் தமிழ் இனத்தின் எதிரியான கட்சி. ஏன்னா தமிழீழ விடுதலையை நோக்கி பயணித்த மேதகுவை பிரபாகரனுக்கு எதிராக நின்ற கட்சி எது? காங்கிரஸ். கீழத்துவல் படுகொலை செய்த காமராஜ், வன்மையான கொடுமைகளை செய்த காமராஜ் என்ற ஒரு மிகப்பெரிய வன்முறையை செய்த காமராஜ் அந்த காங்கிரஸ் கட்சி. ஆக காங்கிரஸ் மிகப்பெரிய துரோக கட்சி. ஆகையினால நம்ம வந்து பாஜக இருக்கட்டும் பரவாயில்ல, என்ன பண்றது, எரியிற கொல்லியில எந்த கொல்லி கம்மியா எரியும் அந்த அடிப்படையில தான் நம்ம அரசியலில் ஒவ்வொரு கட்சியும் நம்ம தேர்வு பண்றோமே ஒழிய எந்த கட்சியாவது நல்ல ஆட்சி செய்யும்னு எதையும் நம்ம தேர்வு பண்ண முடியல. அப்படி ஒரு நல்ல கட்சி இல்லை, இந்தியாவிலே இல்லை.
அந்த சூழ்நிலையில தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா திராவிட முன்னேற்ற கழகமா அப்படிங்கிற பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. இது நல்ல கட்சியா நல்ல ஆட்சியா இருக்கணும்னா சாராய ஆலைகளை மூடணும், மதுக்கடைகளை முற்றிலுமாக அகற்றிவிட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யணும். ஏறுதழுவிற்கு எத்தனை கோடி, எங்கே பார்த்தாலும் நூலகத்துக்கு அத்தனை கோடி, கலைஞர் நூலகம், அது போன்ற விளம்பரங்கள், காலை சிற்றுண்டி உணவு, அதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, நல்லதுதான், மாற்றுக்கிறது இல்லை. அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றீங்களா? தொடர்ந்து கொண்டு வர முடியுமா? பல சிக்கல்கள், பல அவமானங்களை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து வருகிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் பயன்பெற்றவர்கள் ஒரு 20 அமைச்சர்கள் தான். பெரிய அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அட்டூழி ஆட்சியாக போய் கொண்டு இருக்கிற காரணம் கிட்டத்தட்ட ஒரு 20-25 அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தி வருகிறார்கள். பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை அவமதித்து வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களையே அவமதித்து வருகிறார்கள். இப்படியான சூழலில் ஆட்சி மாற்றம் என்று ஒன்று வேண்டும், மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக போய் பிற பதவிகளுடைய வரணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை பாஜக தான் செய்யுமானா கிடையாது. பாஜக அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரக்கூடாதுன்னு சொல்ல தடையும் போடலை, ஆனால் விருப்பம் இல்லை. அப்போ இவர்களுடைய திறமையை கொண்டு தனிப்பட்ட முறையில் 10 மாவட்ட செயலாளர்களோ 10 எம்எல்ஏயோ 10 முன்னாள் அமைச்சர்களையோ இவங்க பக்கம் இழுத்து கொண்டு வர்றதுல எந்த விதமான முயற்சியும் செய்யல வேண்டாம். அதாவது 1200 என்னமோ சொல்கிறாங்க, பொதுக்குழு சேர் உறுப்பினர்கள் சொல்கிறாங்களே, அதில் அதாவது 4ல் ஒரு பங்கு இவங்கள்ட்ட வர்ற மாதிரியான ஒரு வேலைகளை 30 ஆண்டு காலமாக அரசியலில் இருந்தவங்க பொதுக்குழு உறுப்பினர்கள் 4ல் ஒரு பங்கு இவங்க பக்கம் வரணும், ஓ பன்னீர்செல்வத்து பக்கம் கொஞ்சம் வரணும். அப்படியான நிலைமையில் இருக்கும்போது தான் இவங்க வந்து அதிரடியாக கட்சியை கைப்பற்ற முடியுமே ஒழிய, இப்போ வந்து இவங்க முழு கட்டுப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி கைவசம் இருக்குது. இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு என்பது மிகவும் குறைவாக இருக்கிறதுன்னு நம்ம சொன்னாலும் கூட இரட்டை இலை என்ற சின்னத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு அப்படியே வந்து முழுவதுமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்காவிட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 15-17% ஓட்டு நிச்சயமாக இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசலாம், அதிமுகவுக்கு ஆதரவாக தான் பேசுகிறோம். இன்று எடப்பாடி பழனிசாமி வரலாம், நாளைக்கு அம்மையார் சசிகலா வரலாம், நாளைக்கு வேலுமணி வரலாம், நாளைக்கு யார் வேண்டுமானாலும் அந்த பதவிக்கு வரலாம். அதற்காக வேண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று டிடிவி தினகரன் போல நம்மளால் பேச முடியாது. இரட்டை சின்னம் முடக்கி விட வேண்டும் என்று நம்மளால் பேச முடியாது. அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக எழுந்து வரணும். அதாவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் KP முனுசாமியை எந்த அளவுக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இழிவாக பேசியிருக்காங்க தெரியுமா? தர்மபுரியில் அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் ஜெயிக்கிறாரு, ஏன் ஜெயிக்கிறாருன்னு இவங்க தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. அவர் வன்னியரே ஜெயிச்சார், நீ என்ன மயிரான்னு கேட்குறாங்க. நீ வன்னியர் தானே, நீ ஏன் ஜெயிக்கல?
போன்னு சொல்லிட்டாங்க. வீடு போகிறாங்க. கேபி முனுசாமி வீடு போகிறதுக்கு முன்னாடி எல்லா பதவியும் காலி ஆயிடுச்சு. அடிப்படை உறுப்பினர் தான். அப்படி அதிரடியாக முடிவெடுக்கக்கூடிய பெரிய ஒரு தெம்பும் திராணியும் இருக்கக்கூடிய ஒரு தலைவியாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அவருக்கு துணையாக அம்மையார் சசிகலா அவர்கள் இருந்தாங்க. மாற்றுக்கிறதுல நாம் என்ன சொல்கிறோம், டிடிவி தினகரனா இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், நீங்கள் வாழ்கிற காலத்தில் வறுமையில் இருக்கக்கூடிய உங்களை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள், உங்களுக்காக குரல் கொடுக்கவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை, நிதிகளை நீங்கள் செய்யுங்கள். o panneerselvam சொந்த ஊரில், சொந்த பகுதியில் தன்னுடைய கிணத்துல இருந்து தண்ணி கொடுக்கல. எந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக அது இன்ன வரலையும் பேசுகிறாங்க. 1 லட்சம் கோடி சொத்து இருக்குங்கிறாங்க ஓ பன்னீர்செல்வத்துக்கு. என்ன செஞ்சு வச்சிருக்காரு? ஸ்ரீதர் வாண்டையார் தேவர் ஜெயந்திக்கு ஒவ்வொரு ஆண்டும் 2 லட்சம் பேத்துக்கு அன்னதானம் போடுறார். ஒரு 50,000 பேத்துக்கு இது வரலையும் o panneerselvam எங்கேயாவது ஒரு இடத்துல அன்னதானம் போட்டார். ஒரு முக்குலத்தோர் ஆம்புலன்ஸ்னு வாங்கி ஒரு 10-50 ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டார். சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி யார் வருவாங்க? அந்த மறவர் கூட்டத்தில் கொஞ்சம் வருவாங்க. அதை தாண்டி அதிமுகவில் பதவிகள் இல்லாதவர்கள் நிராயுதமாக, நிராயுதபாணியாக பதவி இல்லாத அனாதைகளாக இருக்கிறார்களே ஒரு சில பேர், அவர்கள் தான் வந்து ஓ பன்னீர்செல்வத்து பக்கம் போவாங்களே தவிர உண்மையாகவே யாரும் மனசாட்சி உள்ளவர்கள் ஓ பன்னீர்செல்வத்து பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா 1 லட்சம் கோடி சொத்து இருக்குங்க, என்னங்க பண்ண போறீங்க? அந்த பணத்தை அவிச்சு தின்னாலும் கொள்ளளவு தானங்க திங்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை சொத்து வச்சிருக்கீங்க. முக்குலத்தோர் ஆம்புலன்ஸ்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 100 ஆம்புலன்ஸ் விடுங்க. வருஷத்துக்கு ஒரு 200 பேத்துக்கு இந்த முக்குலத்தோர் இனத்திலேயே வசதி இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைங்க. ஸ்ரீதர் வாண்டையாரை போய் பாருங்க, எவ்வளவு உதவிகள் அவரால் இயன்ற உதவி செய்கிறாங்க. வீட்டுக்கு போனால் சாப்பிடாம யாரையும் அமுச்சு விட மாட்டார். அதாவது மனிதனுக்கு வயிற்றுக்கு உணவு இல்லைங்க போது வேற என்ன இருக்கு? இன்னைக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த அளவுக்கு 15 லட்சம் பேர் அவருடைய இறப்புக்கு வந்திருக்காங்க. இன்னை வரலையும் அவருடைய சமாதிக்கு ஒரு நாளைக்கு 5000 பேர் 3000 பேர் போயிட்டு இருக்காங்கன்னா என்ன காரணம்? வந்தவரெல்லாம் வயிறார சோறு போட்டு அழகு பார்த்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதனால இருக்கிற காலகட்டத்தில் அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், நீங்கள் 3 பேரும் இந்த முக்குலத்தோர் இனத்தில் பிறந்ததற்குண்டான அடையாளத்திற்கு இந்த முக்குலத்தோர் இனத்திற்கு என்ன செய்தீர்கள், இனி ஏதாவது செய்யுங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். உடனே அங்கே போய் அம்மையார் சசிகலா அவர்கள்ட்ட அங்கே கூட இருக்க சில துதிபாடிகள்லாம் போட்டு கொடுப்பாங்க. அவங்க வந்து edappadi palanichami கிட்ட எப்படி தூது கொடுத்துட்டு இருக்காங்க, என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னெலாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் சொன்னால் சரி ரைட்டு, நம்ம கண்ணையே நம்ம குத்திக்க கூடாதுங்கிறதுனால தான் ஒரு சில தகவலை மட்டும் நம்ம சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவில்லை, அழிவில்லை, அழிவில்லை. ஆனால் இன்று எடப்பாடி வரலாம், நாளை வேலுமணி வரலாம், நாளை அம்மையார் சசிகலா வரலாம். யார் வந்தாலும் நான் இதைத்தான் சொல்வேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழிவில்லை. edappadi palanichami இன்றைக்கு அந்த கட்சியிலே பொதுச் செயலாளராக இருப்பதனால் அந்த கட்சி அழிந்து போக வேண்டும் என்று நாம் சொல்லக்கூடாது.
கால சூழ்நிலை தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல தான் செய்த தவறுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்பதை காலம் தீர்மானிக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போதைக்கு எதுவும் தெரியாது. o panneerselvam edappadipalanichami ரெண்டு கையிலையும் ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் ஓபிஎஸ் இபிஎஸ் கயிறு கட்டிக்கிட்டு நீ முதல்ல சாவு, நான் முதல்ல சாவுறேன், நீ முதல்ல சாவுன்னு சொல்லி கேரளாவில் மந்திரம் கட்டிக்கிட்டு தந்திரம் பண்ணிட்டு இருக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட அதை காலன் யமன் தீர்மானிப்பான், மாற்றுக்கிறதில்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்காலம் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உறுதியாக இருங்கள். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும். அது எப்படிங்க edappadi palanichami வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறவர்களையும் 2026 அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் பொதுச் செயலாளராக இருக்கிறவர்களையும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்பை தீர்மானிப்பது கடவுளும் யமன் அப்படி பல விதமான சொல்லுவாங்க, காலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட தான் செய்த தவறுக்கு ஏற்றவாறு தண்டனை கிடைக்கும். யாரும் இங்கு சாகாத வரம் வாங்கிட்டு வரல. ஓபிஎஸ்ல இபிஎஸ்ல யாருக்கும் ஏதாவது ஆகுதுன்னா என்ன ஆக முடியும்? அப்போ ஓபிஎஸ் கை போயிரும்னா அப்போ ஓபிஎஸ் என்ன சாகாத வரம் வாங்கிட்டு வந்தாரா என்ன? யாராக இருந்தாலும் சரி, டிடிவியாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இன்னமும் இன்னும் 100 ஆண்டு காலம் ஓபிஎஸ் இபிஎஸ் டிடிவி அம்மையார் சசிகலா இன்னும் 100 ஆண்டு காலம் வர போலாங்களா? கிடையாது. ஆகையினால இருக்கிற காலகட்டத்தில் தான் சம்பாரிச்சதில் பாக்கெட்லேருந்து ஒரு 10 பைசா, ஒரு 1 ரூபா 2 ரூபா அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி உதவி செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உதவி செய்யுங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஏன் கூட்டம் வருது? அவருடைய இறப்புக்கும் இறப்புக்கு பின்னாலும் இறப்புக்கு முன்னாலும் அவருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படாத வகையில் இன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னா என்ன காரணம்? தான தர்மம் பண்ணணும். சம்பாரிச்சது இந்த மக்களை வச்சு தானே நீங்கள் சம்பாரிச்சிங்க எல்லாருமே. அரசியல்வாதிகள் எல்லாம் இன்னைக்கு ஓபிஎஸ்லேருந்து டிடிவிலேருந்து அம்மையார் சசிகலாவிலேருந்து எடப்பாடியிலேருந்து வேலுமணிலேருந்து தங்கமணிலேருந்து CV சண்முகத்துலேருந்து உதயகுமார்லேருந்து எல்லாருமே யாரை வச்சு சம்பாரிச்சிங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த தொண்டர்களை வைத்து சம்பாரிச்ச நீங்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொற்களி என்று கொடுத்து 10,000 20,000 கொடுத்து, அதாவது அமைச்சர்களாக உருவாக்கி விட்டு பின்னாடி நின்று தொண்டராக கொடி பிடிச்ச நீங்கள் உங்களுக்கு இந்த 10,000 20,000 அந்த கட்சியினுடைய தலைவி மூலியமாக கிடைக்குதுன்னு சொல்லி, தலைவர் மூலியமாக கிடைக்குதுன்னு சொல்லி கலைஞர் கொடுத்தாரு, உதயநிதி கொடுத்தாரு, ஸ்டாலின் கொடுத்தாரு, உதயநிதி கொடுத்துட்டு இருக்காரு. திருச்சியில் ஒரு கூட்டத்தை போடுங்க, அதாவது எந்த கட்சி பதவியும் எதிர்பார்க்காம உறுப்பினராகவே இருந்த ஒரு 80 வயசு 70 வயசுல உள்ளவங்களுக்கு ஒரு 25,000 கவரில் போட்டு கொடுத்து ஒரு பொருட்களின்னு ஒரு அம்மையார் ஜெயலலிதா, அம்மையார் எம்ஜிஆர் அவர்களுடைய இது மாதிரி ஒரு விருது மாதிரி கொடுங்க. அது மாதிரி செய்யுங்களேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்பயும் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சி என்பது கிடையாது. பாஜகவோட கூட்டணி சேர்வது அவ்வளவாக நல்லது இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சேராமல் தனித்து நின்று இருக்கிற கட்சியோட கூட்டணி தேர்தலை சந்திப்பது மிக நல்லது. இன்று வேலுமணி வரலாம், நாளைக்கு எடப்பாடி வரலாம், அம்மையார் சசிகலா வரலாம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழிவில்லை, அழிவில்லை. ஆனால் ஓபிஎஸ், டிடிவி, அம்மையார் சசிகலா உங்களிடத்துல எத்தனை ஆயிரம் சொத்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளவு சொத்து வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவருடைய சொத்துக்களை காது கேளாத ஒரு பள்ளி, அது இந்த பள்ளி இந்த பள்ளின்னு சொல்லி எத்தனையோ சொத்துக்களை ஏழை எளியவர்களுக்கு பயன்படுகிற வகையில் எழுதி வச்சுட்டு போனாங்க. அந்த மாதிரி ஓபிஎஸ் செய்ய போறாரா? அம்மையார் சசிகலா செய்ய போறாங்க? டிடிவி தினகரன் செய்ய போறாரா? கிடையாது. அவருக்கு பறவை கேஸ் இருக்கு, புறா கேஸ் இருக்கு, என்னென்னமோ கேஸ் இருக்கு. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி பாஜகவில் கூட்டணியில் போய் சேர்றார். ஒரு வகையில் அவர் வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிடலன்னு வீம்பு பிடிச்சாவது நிற்கிறாரு. அந்த வகையில் நம்ம பாராட்டலாம். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவில்லை, அழிவில்லை. ஆனால் இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய வகையில், அதாவது நீங்கள் இறந்த பின்னும் இன்னும் 50 ஆண்டு காலம் 100 ஆண்டு காலம் ஆனாலும் அது பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறை, நடைமுறை வாழ்க்கை முறை இருக்கணும். இப்போ அம்மா உணவகத்தில் போய் சாப்பிட்றாங்க, ஒரு நிமிடமாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நினைப்பாங்க. அந்த திட்டத்தை எழுதி கொடுத்தது யாரு, பண்ணது யாருங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு உறுதுணையாக எம்.என். நடராஜன் அவர்களும் சசிகலா அவர்களும் இருந்தார்கள், மாற்றுக்கருத்தில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று டிடிவி தினகரன் நினைக்கிறார். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வேண்டும் என்று ஓபிஎஸ் நினைக்கிறார். ஆனால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படக்கூடாது. இரட்டை இலை சின்னம் என்பதை தாண்டி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தாண்டி நாம் அந்த கட்சியை ஜா அணி ஜே அணின்னு இருக்கும்போது ஜானகி அம்மையாரிடம் சத்தியமாகி கொண்டு இரு அணிகளையும் ஒன்றாக இணைத்து வலுவாக நம்ம கட்சி நடத்தணும். அதுபோல இந்த கட்சி என்றைக்கும் அழியக்கூடாதுன்னு அம்மையார் சசிகலா நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவரை நீங்கள் கட்சியில் சேர்த்துங்க. மீண்டும் வந்து மன்னார்குடி கும்பல் வந்து அந்த விவேக் ஜெயராமனோ அல்லது வந்து ஜெய் ஆனந்தோ அல்லது அந்த கும்பல் வந்து அப்படியே மீண்டும் அந்த கட்சிக்குள்ளே ஆக்கிரமிப்பு பண்ணி ஏதாவது வேற மாதிரி பண்ணணும்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அது மாதிரி செஞ்சால் இந்த திருச்சி ரெங்கராஜ் நிச்சயமாக கேள்வி கேட்பான், யாருக்கும் தயங்க மாட்டான். ஆகையினாலே வேலுமணி, தங்கமணி இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்த நிலைகளோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அம்மையார் சசிகலா அவர்களை இணைத்துக் கொண்டு அரசியலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் கதிகலங்கி விடுவார்கள். அப்படியான ஒரு நிலைமையில அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இணைத்துக் கொள்வார்களான்னா அது காலம்தான் தீர்மானிக்கும். அது அப்படி ஒருவேளை நடக்காவிட்டாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற ஓட்டு கொஞ்சம் குறையுமே ஒழிய பெரிய அளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதற்குண்டான முயற்சிகளை எடுத்து அம்மையார் சசிகலா அவர்களும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தவோ அவர்களோடு இணைந்து பயணிக்கவோ ஏதேனும் ஒரு வழிவகைகளை செய்யணும். அதாவது விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை. அன்னைக்கு அம்மையார் ஜானகி அவர்கள் விட்டு கொடுக்காமல் இருந்திருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இல்லாமலே போயிருந்திருக்கும். ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மேல்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் வேலுமணி, தங்கமணி மற்றும் சி.வி. சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்களெல்லாம், தம்பிதுரையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைப்பாளர்களை ஆனால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 20 சீட்டை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே இல்லைன்னாலும் கூட 2026க்குள்ளே இணைவார்கள்னா அதுக்குள்ளே எத்தனை பேருக்கு என்ன ஆகும், ஏன்னா மேலே போகிறது கீழே போகிறது எல்லா விஷயமும் நடக்கும். ஆகையினால என்ன நடக்க போகுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் கொஞ்சம் தெம்போட உறுதியோடு இருக்கணும் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.